வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட போகிறேன். என்ன சாப்பிட்றேன்னு பாருங்கள். ப்ரெட்டு, இது வந்து சிக்கன். என்னடா பாட்டி இவ்வளோ சாப்பிட்றாங்களே அப்படின்லாம் நினைக்காதீங்க. எப்பயாவது ஒரு நாளைக்கு தான் இப்படி சாப்பிடுவேன் பாட்டி. அப்புறம் இப்படி சாப்பிடும்போது என் பக்கத்தில், என் வீடியோக்கு பக்கத்தில் ஒரு பழைய சோறு ஒன்றுமே இல்லாமல் வெறும் சோறு திங்கிற பாட்டியை என்னுடைய பக்கத்தில் போட்டு வீடியோ காட்டாதீங்க, பாட்டிக்கு மனசு வருத்தமாக இருக்கும். அது மாதிரி தான் இருந்தது பாருங்கள். இதெல்லாம் வச்சு வெள்ளரி, இது வந்து கோஸு, சைனீஸ் கோஸு, இது வெள்ளரிக்காய், இது வந்து தக்காளி பழம், வந்து வெங்காயம் வச்சு பாட்டி இப்போ சாப்பிட போகிறேன். சிரிக்காதீங்க பாட்டி சாப்பிட்றத பார்த்து. நீங்களும் உங்கள் பாட்டிக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, இதே மாதிரி கொடுங்க பாட்டிக்கு. என்றைக்காவது ஒரு நாளைக்கு சாப்பிடுவாங்க. என் பேரன் சாப்பிடுங்க பாட்டி சாப்பிடுங்க பாட்டின்னு ரொம்ப தொல்லை கொடுத்தான். பாட்டி சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது சீக்கிரம் ஜீரணமாக ஆயிரும். அதனால் இந்த மாதிரி எல்லா பாட்டிங்களும் சாப்பிட்டாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது பாட்டிக்கு. இதே மாதிரி எல்லா பாட்டிங்களுக்கும் வாரத்தில் ஒரு நாளைக்காவது இந்த மாதிரி செஞ்சு பேரனுங்க பேத்திங்கெல்லாம் கொடுங்க பாட்டிங்களுக்கு. Thank you. <laughs>